அப்போ இது அப்படி புலால் உண்ணுகின்ற மக்களுக்கு வேறு அருளே கிடையாதா என்று கேட்கும்போது அது உண்டு. இப்போ புலால் உண்ணுகின்ற மக்கள் என்ன செய்ய வேண்டும்? என்ன பாவம் செய்தனோ தெரியவில்லை, இந்த கொடிய பழக்கத்துக்கு ஆட்பட்டு விட்டேன், அதிலிருந்து விடுபட அருள் செய்ய வேண்டும் என்று கேட்க வேண்டும். தொடர்ந்து கேட்டு வந்தால் அந்த உணவு கசந்து விடும். இதற்கு முன்னே பழக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, புதிய பழக்கம் தேவையில்லை. முன்னே பழக்கப்பட்டவர்களுக்கு அதிலிருந்து விடுபட என்ன உபாயம்? அடியேன் சைவ உணவு மேற்கொள்ள அருள் செய்ய வேண்டும். அடியேன் சைவ உணவை மேற்கொள்ள அருள் செய்ய வேண்டும். நான் எவ்வுயிரும் கொன்று உண்ணுகின்ற பழக்கம் பழக்கம் எனக்கு இருக்கக்கூடாது, அந்த எண்ணம் வரக்கூடாது. எனக்கு ஜீவகாருண்யம் வேண்டும். பிற உயிரை கொன்று உண்ணுகின்ற பழக்கத்தின் விடுபட வேண்டும். நீ தான் அருள் செய்யு கேட்கணும். முத அடிப்படை, ஒருவன் ஜென்மத்தை கடைத்தேற்ற விரும்புகிறவன் மற்ற உயிருக்கு இடையூறு செய்யக்கூடாது. நம்மை போல்தான் மற்ற உயிரும் வாழ நினைக்கும். ஆகவே மற்ற உயிரை கொன்று அந்த உடம்பை உண்ணுவது குற்றம் என்று உணர்த்துவதற்கு ஆசான் அகத்தீசன் அருள் செய்ய வேண்டும். அது வேண்டுகோளால் தான் முடியும். இயல்பே இயல்பாகவே சுத்த சைவமாக இருப்பவர்களுக்கு பேச்சில்லை. அசைவம் உள்ளவர்கள், அசைவ உணவு உண்ணுகின்ற மக்கள், மட்டன் சாப்பிடுகின்ற மக்களுக்கு வேண்டுகோள், இருந்து விடுபட வேண்டும், இருந்து விடுபட வேண்டும், நீ தான் அருள் செய்யணும்னு கேட்கலாம். சாப்பிட்டுக்கிட்டே கேட்கலாம். சாப்பிட தட்டில் வச்சுக்கிட்டே, என்ன ஐயா நான் பாவம் செஞ்சேன், இந்த பக்கத்து இருந்த என்னால் விடுபட முடியலையா, நான் என்னையா செஞ்சேன், இது என்னை பாவியாக்கும் போல இருக்கு, ஒரு உயிரை என்ன என்ன முன்னாலேயே ஒரு உயிர் கோழியை கொதிக்கக்கூடிய எண்ணில நினைக்கிறான். அப்படியே நான் அது கொஞ்சம் கூட கருணை இல்லாது, கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட அது அதை பார்க்குறேன் நான். ஆனாலும் ஒரு உயிரை கோழியை சுடுத்தண்ணில் கொதிக்கக்கூடியதெல்லாம் அப்படியே நினச்சி எடுக்கிறான். என் முன்னாடியே நினச்சா எனக்கு கொடுக்குறான். அதை கண்டு என்னால் பாவம் என்று உணர முடியவில்லை. என்ன செய்தேன் அந்த கொடுமை? இப்படி இருந்தால் என்னுடைய மனம் எப்படி மென்மையாகும்? ஆகவே அதிலிருந்து விடுபட வேண்டும். ஒரு உயிரை கொண்டு உண்ணுகின்ற பழக்கத்திலிருந்து விடுபட வேண்டும். இது புலால் உண்ணுகின்ற மக்கள் ஆசானை கேட்கிறது. புலால் உண்ணாத மக்கள் பிரச்சனை இல்லை, அது அவர்கள் அவர்களுடைய பழக்க தோஷம். ஆக புலால் உண்ணுகின்ற மக்கள் இப்படி வேண்டுகோள் வைக்க வேண்டும். அது வந்து அப்போ தான் விடுபட முடியும். அப்போ தான் ஜீவகாருண்யம் வரும். அப்போ ஜீவகாருண்யம் வருவதற்கு என்ன உபாயம்னா, திருவருள் துணை இல்லாமல் ஒரு ஜீவகாருண்யம் வராது. நானே உண்டவன்.